குட்டி பையன் ஆறு வயசில் ஆண்டர்பிரனியல் தாட்ஸோட நல்லா படித்த அந்த பையனுக்கு சிரியா கவர்மெண்ட்டே ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. அவன் ஒரு மேற்படிப்புக்காக சிரியா விட்டு ஃப்ரான்ஸ் வரான். இன்றைக்கி என்ன நடந்திருக்கு தெரியுமா நண்பர்களே?
படித்து முடித்த பின்னாடி அந்த பையன் ஒரு ஆயில் கம்பெனியில் ஜாயின் பண்ணுறான், நல்லா ஒர்க் பண்ணுறான். ஒரு நாள் குவிட் பண்ணுறான், அவனே ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறான். இன்றைக்கி அந்த company one of the leading company Groupe அல்ஃப்ராட்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்களோட கம்பெனியில் more than thirty nine thousand people employees work பண்ணுறாங்க. சிரியா மாதிரி ஒரு போர் தேசத்தில் இருந்து செருப்பு இல்லாமல் நோட் புக்கோ பென்சிலோ வாங்க முடியாமல் பாலைவன பாலைவனத்தை வெற்று கால்களோட கடந்து ஃப்ரான்ஸை படிக்க வந்து இன்றைக்கி ஃப்ரான்ஸில் இருக்க டாப் மோஸ்ட் மில்லியனரில் ஒருத்தனாக இருக்க முகமது அல்ட்ராட், இவரோட ஸ்டோரியை தான் என்னோடய குரு என்கிட்ட சொன்னாங்க. நம்ம கற்றுக்க நிறைய இருக்குது நண்பர்களே. இந்த கதையை.